அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வேலை வழிகாட்டி சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வேலை வழிகாட்டி சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போட notification, news videos, study material videos, test videos எல்லாமே உங்களுக்கு ஒன்று கொண்டே தெரிய வரும். இப்போ என்ன அந்த அப்டேட்னு பார்த்துடலாம். அதாவது டிஸ்ட்ரிக்ட் court டுக்கான 2329க்கான காலி பணியிடங்கள் வந்து வேக்கண்ட் வந்திருந்தது. அதுக்கான last date பார்த்தீங்கன்னா 27/5/2024 அன்றைக்கி முடியுது. அதுக்கு எல்லாரும் apply பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. அது என்னென்ன வேகன்சின்னு பார்த்தீங்கன்னா junior bailiff, senior bailiff, examiner, reader, அதுக்கப்புறம் வந்து டிரைவர், ஓஏ, மசால்ஜி, ஸ்வீப்பர், அந்த மாதிரி ஏகப்பட்ட போஸ்டிங் இருந்தது. டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வந்து நமக்கு போஸ்டிங் இருந்துச்சு. அதுக்கு எல்லாருமே apply பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. சிலர் வந்து apply பண்ணாமல் கடைசி நேரத்தில் பண்ணலான்ட்டு இருந்திருப்பீங்க. அப்போது வந்து சர்வர் பிஸி அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ப்ராப்ளம் வந்து போன வீக்லாம் ரொம்ப நிறையாவே இருந்தது. இப்போ ரெக்ரூட்மெண்ட் செல்லுக்கு நாங்கள் கால் பண்ணி கேட்கும்போது இப்போ வந்து சர்வர் வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீங்கள் வந்து எப்பயும் போல் நீங்கள் வந்து apply பண்ணலாம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதனால் இப்போ சர்வர் வந்து பிஸி இல்லாமல் உங்களுக்கு வந்து எந்த இஷ்யூஸும் இல்லாமல் இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதனால் இன்னும் அப்ளிகேஷன் அப்லோட் பண்ணாதவங்க இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு இன்னும் ஒரு வாரம் தான் உங்களுக்கு டைம் இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் இதை apply பண்ணிவிடுங்க. ஏன்னா வந்து டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா அப்படின்றது நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. அப்படி வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறதா இருந்தாலுமே நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பான பர்சனல் இன்ஃபர்மேஷன் ஸ்டெப்பை வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படின்றத சொல்லிக்கிறோம். இப்போ வந்து சர்வர் வந்து நார்மலாக தான் இருக்குது. எந்த விதமான உங்களுக்கு குளறுபடியும் இல்லாமல் நீங்கள் இதுக்கு apply பண்ணலாம். junior bailiff, senior bailiffக்காக நீங்கள் apply பண்ணுறவங்க நீங்கள் தாராளமாக இப்போ apply பண்ணலாம். அப்படி apply பண்ண இப்போயும் வந்து ப்ராப்ளம் வரல அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் நைட்டு மேலேயோ இல்லை ஏர்லி மார்னிங்கோ கூட நீங்கள் இதுக்கு apply பண்ணலாம். அப்போ சர்வர் ரொம்ப ஈஸியாக நீங்கள் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போது நீங்கள் பண்ணுறதா இருந்தால் கூட ப்ராப்ளம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ரெக்ரூட்மெண்ட் செல்லுக்கு கால் பண்ணி கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா இப்போ ப்ராப்ளம் எதுவுமே வராது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் போய் apply பண்ணாதவங்க apply பண்ணிவிடுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் கிளாஸஸ் வந்து போயிட்டுருக்கு. அதுக்கு நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் mhc 2024 அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸஸில் எப்படி ஜாயின் பண்ணலாம் அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். மறுபடியும் சொல்கிறோம், இந்த சர்வர் இஷ்யூ வந்து சால்வ் ஆயிடுச்சு. ஸோ apply பண்ணாதவங்க மறக்காமல் apply பண்ணுங்கள். last date பார்த்தீங்கன்னா 27/5/2024. அதனால் apply பண்ணாதவங்க மறக்காமல் apply பண்ணிவிடுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.